அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல இன்றைய தினம் திருக்கார்த்திகை தீபம் மிகவும் உன்னதமான ஒரு நாள். இந்த நாளில் நாம் வீட்டில் தீபத்தை ஏற்ற வேண்டும். அப்படி தீபம் ஏற்றிய பிறகு நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்றது தான் இந்த பதிவு. தீபம் அப்படின்னு சொல்லும்போது அது பரபிரம்ம சுரூபம். எல்லா கடவுள்களையும் தீபத்தில் ஆவாகனம் பண்ணி பூஜை பண்ணுகின்ற முறை இருக்கு. அதாவது இன்றைய தினம் சுக்கிரவாரம், அதாவது வெள்ளிக்கிழமை. இது மகாலட்சுமிக்கு உகந்த நாள். மகாலட்சுமி ஸ்வரூபமாக நாம் தீபத்தை பார்க்கிறோம். இந்த நாளில் இந்த தீப திருநாள் வந்தது கூடுதல் சிறப்பு. இந்த நாளில் நாம் வீட்டுக்கு வெளியில தீபம் ஏற்றும் போது இலுப்ப எண்ணெயை பயன்படுத்தி தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னு ஸ்ரீ மகாபெரியவா நமக்கு சொல்லியிருக்கிறார். தீபம் ஏற்றி முடித்த பிறகு சுமங்கலிகளுக்கு தாம்பூலத்தை நாம் தர வேண்டும் அப்படின்னும் மகா பெரியவா நமக்கு சொல்லியிருக்கிறார். இதன் மூலமாக பெண்கள் சுமங்கலிகளாக இருப்பார்கள் அப்படின்னும் சொல்லியிருக்கிறார். அப்படி நாம தாம்பூலம் தரும்போது அதில் மட்டை தேங்காய் இருக்க வேண்டும். இப்போ நீங்க வீடியோல பாக்குறீங்க இல்லையா, இந்த மாதிரி தோல் உரிக்கப்படாத மட்டை தேங்காய், வெற்றிலை, பாக்கு, பழம், ஒரு பிளவுஸ் பீஸ் வைக்கலாம். வச்சுட்டு அதற்கு பிறகு பூ வச்சுட்டு மங்கள திரவியங்கள் என்று சொல்லப்படுகின்ற கண்ணாடி, அதற்கு பிறகு சீப்பு, அதற்கு பிறகு மருதாணி, இந்த மாதிரியான மங்கள பொருட்களையும் அதோடு சேர்த்து ஒருத்தருக்கோ அல்லது 3 பேருக்கோ அல்லது 2 பேருக்கு கூட நாம தரலாம். இந்த மாதிரி தந்த பிறகு நாம் கோவிலுக்கு சென்று அங்கேயும் தீபம் ஏற்ற வேண்டும். சிலர் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு சென்று அங்கு தீபம் ஏற்றி அதற்கு பிறகுதான் வீட்டிற்கு வந்து தீபம் ஏற்றுவார்கள். இது அவரவர்கள் வீட்டு பழக்கம். உங்களுக்கு எப்படி பழக்கம் இருக்கோ அதன்படி நீங்கள் செய்து கொள்ளுங்கள். எது எப்படியாக இருந்தாலும் இன்றைய தின மாலை வேளையில் வீடு முழுவதும் தீபத்தை ஏற்ற வேண்டும். அப்படி ஏற்றும் போது ஒரு அகல் நாம் பயன்படுத்தக்கூடாது. 2 அகல்களை வைத்து அதில் எண்ணெய் விட்டு, குளம் போல் எண்ணெய் விட்டு அதில் திரி போட்டு 2 திரி ஒன்றாக போட்டு அந்த தீபத்திற்கு மஞ்சளும் குங்குமத்தையும் வைத்து நாம் தீபத்தை ஏற்ற வேண்டும். இப்படி தீபம் ஏற்றி நாம் உப்பு வைக்கின்ற இடத்தில் அரிசி பானை கிட்ட, துளசி செடி கிட்ட, நிலைவாசல்ல 2, இப்படியாக நிறைய தீபங்கள் நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். இப்படி வீடு முழுவதும் தீபங்களால் நிரப்பப்பட வேண்டும். வீட்டில் எத்தனை வாசல்கள் இருக்கோ அத்தனை வாசல்களிலேயும் நாம் தீபத்தை ஏற்ற வேண்டும். குறைந்தபட்சம் 27 தீபங்கள், 27 நட்சத்திரங்களுக்கு 27 தீபங்கள் ஏற்றலாம். அதற்கு மேற்பட்டும் ஏற்றலாம். அதற்கு குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். உங்களுடைய வசதிக்கு ஏற்றாற் போல இந்த எண்ணிக்கையை கூட்டிக் கொள்ளவோ அல்லது 27 சொன்ன இல்லையா, அதை நீங்கள் குறைத்தோ நீங்கள் வந்து ஏற்றலாம். இப்படி தீபமெல்லாம் ஏற்றிய பிறகு ஒரு ஸ்லோகத்தை, ஒரு மந்திரத்தை நாம் சொல்ல வேண்டும். காஞ்சி ஸ்ரீமடத்தில் இந்த மந்திரத்தை 3 முறை வந்து அவர்கள் தீபம் ஏற்றிய பிறகு சொல்லுவார்கள். அந்த மந்திரத்தை நாமும் இங்கு வந்து சொல்ல வேண்டும். இதன் மூலமாக அதாவது செடிகள், மரங்கள், கொடிகள் மற்றும் ஜீவராசிகள் இது எல்லாத்துக்கும் தீபம் ஏற்றிய பலன்கள் என்பது போகும். அவற்றால் தீபம் ஏற்ற முடியாது, ஆனால் அவைகள் நமக்கு நல்ல ஒரு நன்மையை செய்கின்றது. இந்த நாளில் நாம் தீபம் ஏற்றி அவற்றுக்கும் புண்ணியத்தை நாம் வந்து பெற்று கொடுக்க வேண்டும். அற்புதமான மந்திரம் இது. இந்த மந்திரத்தை உங்களால் படிக்க முடியல அப்படின்னாலும் இந்த மந்திரத்தை கேட்பது கூட சிறந்தது. 3 முறை இந்த மந்திரத்தை கேட்கலாம் அல்லது 3 முறை இந்த மந்திரத்தை சொல்லலாம். மிகவும் அற்புதமான மந்திரம். இந்த மந்திரம் உங்களுக்காக இதோ.
கீட்டாக பதங்காக மசகாச்ச விருக்ஷாக ஜலே ஸ்தலேஹே நிவசன்சி ஜீவா திருஷ்ட்வா பிரதீபம் ந ச ஜன்ம பாச்சாக சுகின பவந்து
வவாச்ச ஹி விப்ராஹ. இந்த மாதிரி இந்த மந்திரத்தை சொல்வதோ கேட்பதோ அனைத்திற்கும் சிறந்தது. நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.